வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பயணம் செய்ய போகிற இடம் ராமேஸ்வரம். மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் ரயில் பயணம் தொடர இருக்கிறோம். வாங்க வீடியோவுக்குள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள்,
ಎಪ್ಪತ್ತಿ 27 ಕೂಡ.
கொஞ்ச நேரம்.
எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். வாருங்கள் வீடியோவுக்குள். மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரை உள்ள அனைத்து இடங்களையும் உங்களுக்கு நன்றாக காண்பிப்பேன் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆல் பக்கத்தில் இருக்கும் ஆல் பட்டனையும் அழுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வாருங்கள்.
It's a beautiful place.
Yes, it is indeed.
So green and peaceful.
தற்சமயம் மழை பெய்திருப்பதால் நம்ம பார்க்குற இடமெல்லாம் பச்சையாக இருக்கிறது, கண்ணுக்கு குளுமையாக இருக்கிறது. வாருங்கள். ட்ரெயினில் பாத்ரூம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். நன்றி சொல்ல வேண்டும். இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவில்லை.
I am review and shooting.
இந்த மழை பெஞ்சிருக்கிறதுனால சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ட்ரெயினில் பார்க்கறதுக்கு நல்ல கண்ணுக்கு குளுமையாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்தால் இந்த இடங்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கும். மழை இல்லாத நேரத்தில் வந்தால் பார்க்க இந்த அளவுக்கு இருக்காது. உங்களுக்கு கண்ணுக்கு குளுமையான காட்சியை தரக்கூடிய இந்த மழை பருவத்தில் வாருங்கள். ராமேஸ்வர பயணம் இனிமையாக இருக்கும்.
ஒரு ஸ்டேஷனில் நிறுத்தியிருந்தாங்க. நாங்கள் சைடில் டீ விற்றாங்க. அதில் டீயும் வடையும் வாங்கிக்கிட்டோம். உள்ளே வச்சு சாப்பிட்லாம்னு உள்ளே ஊற்றி சாப்பிடுதோம். நீங்களும் டீ குடிக்க வாங்க. நல்ல டீ சுமாராக இருக்கும்னு பார்த்தா நல்லா இருந்தது. இட்லியும் வடையும் வாங்கியிருந்தோம். நாங்கள் இட்லியை விட வடை நல்லா இருந்தது, சாப்பிடுறதுக்கு நல்லா இருந்தது. ட்ரெயினில் கூட்டம்லாம் பரவாயில்லாமல் இருந்தது. எல்லோரும் அவங்க அவங்க வேலையில் பிஸியாக இருந்தாங்க. நாங்கள் எங்கள் வேலையில் ஷூட்டிங் எடுக்கிறதுல பிஸியாக இருந்தோம். Welcome friends, நம்ம சேனலை பாருங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்கிறது, எம்பி ஸ்மைல் புராணம். இதில் ட்ராவல் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் நாங்கள் இடுகிறோம். அந்த வீடியோவும் பாருங்கள். நம்ம இந்த சேனலையும் subscribe செய்து கொள்ளுங்கள். லைக் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள். வாங்க வீடியோக்கு. என்ன வீடியோ பாக்கியெல்லாம் பேப்பர் பாக்கிய, செல்லை நோண்டுதிய, எல்லாம் செய்கிறிய. ஆனால் நம்ம சேனலை மட்டும் subscribe பண்ண மாட்டேங்க. சீக்கிரம் பண்ணுங்க.
அடுத்த ஸ்டேஷன் மண்டபம் வந்துருச்சு. மண்டபத்தில் ஒரு நிமிடம் தான் இருக்கும். வாங்க மண்டபம் ஸ்டேஷனை பார்த்து விட்டு செல்வோம். வாங்க, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த பாம்பன் பிரிட்ஜு வந்துவிட்டது. கடலின் மேலே பயணம் செய்கிறோம். பார்க்கக்கூடிய இடம் உலக புகழ் பெற்ற பாம்பன் பிரிட்ஜ், ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜ் கடந்து கொண்டிருக்கிறோம். பார்க்கறதுக்கு இனிமையாக இருக்கும். நல்ல இனிமையான இடம். கடலுக்கு மேலே பயணம் செய்கிறோம். இறங்க வேண்டிய ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்துவிட்டது. இறங்குவோமா? இறங்கி வெளியே செல்வோம். ஒரு ஆட்டோவில் ஏறி பஸ் ஸ்டாண்டுக்கு செல்வோம். இதுதான் பஸ் ஸ்டாண்டு, ராமேஸ்வரம் பஸ் நிலையம். இங்கிருந்து ராமநாத சுவாமி டெம்பிளுக்கு பஸ் மூலியமாக செல்கிறோம். பஸ்ஸு ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் தான் ஏறி இருக்கிறோம். பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறது. மீண்டும் பயணம் தொடர்கிறது. நல்லா ஸ்மூத்தாக வண்டியை ஓட்டுவாங்கன்னு பார்த்தா மாட்டு வண்டியை அடித்து ஓட்டுற மாதிரி நைஸாக போகுது. அதுக்கேற்ற மாதிரி கையும் காமிக்க வேண்டாம். வீடியோ எடுத்துட்டால் கையை காமிச்சிடுவாங்க. அந்த பணம் இருக்கிறது. இது ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸு. இதில் இருக்கிற மக்களும் நமக்கு கை காமித்து கொண்டு செல்கிறார்கள். வாங்க, பயணம் தொடர்கிறது. வந்துட்டோம், கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். சாமியை தரிசிக்க உள்ளே செல்ல வேண்டும். இன்றைக்கு செல்வதற்காக உத்தேசம் இல்லை, நாளைக்கு தான் போகலாம்னு நினைக்கிறோம். இன்றைக்கு இங்கே ஸ்டே செய்துவிட்டு நாளை காலையில் கோவிலுக்குள் சென்று சாமியை தரிசிக்கலாம். ஒரு டீ குடிக்கலாம்னு ஒரு டீ கடைக்கு வந்திருக்கிறோம்.
Bye bye.
வணக்கம், நன்றி. மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, பாபாய்.